தொகுதியை சேர்ந்த மக்களவை உறுப்பினர், 7வது மக்களவையின் உறுப்பினராக அவர் செயல்பட்டிருக்கிறார். அவர் கேரளாவை சேர்ந்தவர். அவர் தனி நபர் தீர்மானங்கள் மற்றும் மசோதாக்கள் தொடர்பான குழுவில் உறுப்பினராக இருந்தார். 85வது வயதிலே 25 செப்டம்பர் அன்று எர்ணாகுளத்திலே அவர் மறைந்தார். திருமதி எம் பார்வதி அவர்கள். அவர் 11வது மக்களவையில் உறுப்பினராக இருந்தார். அவர் 12வது மக்களவையிலும் உறுப்பினராக இருந்தார். 77 வயதில் 25 செப்டம்பர் அன்று சென்னையில் இறந்தார். திரு ஹரிஷ்சந்த் தேவ்ராவ் சௌஹான் அவர்கள். அவர் திந்தூரி தொகுதியை சேர்ந்தவர், மகாராஷ்டிராவில். அவர் 14, 15, 16வது மக்களவையில் உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் பல்வேறு நாடாளுமன்ற நிலைக்குழுக்களில் உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் maharashtra சட்டப்பேரவையின் உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். திரு சவான் அவர்கள் 72வது வயதிலே இருந்தார். அவர் 14 நவம்பர் 2024 மகாராஷ்டிராவில் நாசிக்கில் மறைந்தார். நாம் மறைந்த உறுப்பினர்களின் நினைவுக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். அவையின் நடவடிக்கைகள் மீண்டும் 12 மணிக்கு கூடும். அதுவரை ஒத்திவைக்கப்படுகிறது. தொகுதியை சேர்ந்த மக்களவை உறுப்பினர், 7வது மக்களவையின் உறுப்பினராக அவர் செயல்பட்டிருக்கிறார். அவர் கேரளாவை சேர்ந்தவர். அவர் தனி நபர் தீர்மானங்கள் மற்றும் மசோதாக்கள் தொடர்பான குழுவில் உறுப்பினராக இருந்தார். 85வது வயதிலே 25 செப்டம்பர் அன்று எர்ணாகுளத்திலே அவர் மறைந்தார். திருமதி எம் பார்வதி அவர்கள். அவர் 11வது மக்களவையில் உறுப்பினராக இருந்தார். அவர் 12வது மக்களவையிலும் உறுப்பினராக இருந்தார். 77 வயதில் 25 செப்டம்பர் அன்று சென்னையில் இறந்தார். திரு ஹரிஷ்சந்த் தேவ்ராவ் சௌஹான் அவர்கள். அவர் திந்தூரி தொகுதியை சேர்ந்தவர், மகாராஷ்டிராவில். அவர் 14, 15, 16வது மக்களவையில் உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் பல்வேறு நாடாளுமன்ற நிலைக்குழுக்களில் உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் maharashtra சட்டப்பேரவையின் உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். திரு சவான் அவர்கள் 72வது வயதிலே இருந்தார். அவர் 14 நவம்பர் 2024 மகாராஷ்டிராவில் நாசிக்கில் மறைந்தார். நாம் மறைந்த உறுப்பினர்களின் நினைவுக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். அவையின் நடவடிக்கைகள் மீண்டும் 12 மணிக்கு கூடும். அதுவரை ஒத்திவைக்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.